வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில், மலையாள மாந்திரீகத்தில் ஏவல்கள் இருந்தால், ஏவல் பாதிப்புகள் இருந்தால் அதை அழிப்பது இப்படித்தான். ஒவ்வொரு மாந்திரீகத்துக்கும் ஒவ்வொரு நல்ல பலன், கெடுதல்களை தரக்கூடிய பலன் இருக்கும் இல்லையா? அப்படி இந்த சக்கரத்தை பாருங்க, முக்கோணம். சிவனின் கோணமாக இருந்தாலும் அதில் அந்த முக்கோணத்தின் மேலே இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சூலம் இருக்கும். அந்த சூலமாகப்பட்டது எதிரிகளையும் சரி, துரோகிகளையும் சரி, ஏவல் பாதிப்புகளையும் சரி முழுமையாக அழிக்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏவல்களை எடுக்கிறது ஒரு மாந்திரிகம், ஏவல் செய்து அழிக்கிறது ஒரு மாந்திரிகம். ஏவல்களை, ஏவல் பாதிப்புகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த சக்கரத்தையும் எளிமையான முறையில் செய்து வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியாக இருக்கும் இந்த சக்கரம். இந்த சக்கரத்தை நான் தரையில் போட்டிருக்கேன். இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா 3 முட்டையில் 3 வகையான உருவங்கள் இருக்கும். 3 எலுமிச்சம்பழம், இதோடு சேர்ந்து 3 தேங்காய் எடுத்துக்கலாம். 3 எருக்க இலையை எடுத்துக்கலாம் ஏவல்களை அழிக்கிறதுக்கு. இதோட அவல், பொரி, கடலை, தாம்பூலம், பத்தி, சூடம் இது எல்லாமே எடுத்து சேகரித்து வச்சுக்கணும், வாங்கிட்டு வந்து வைக்கணும். இந்த முக்கோண சக்கரத்தை, அந்த முக்கோண சக்கரத்துக்கு 3 திசையிலையும் சூலத்தை போடணும். மேலே இருக்கக்கூடிய அந்த கோணத்தில் குறுக்கால ஒரு கோடை போட்டு அதில் ஒரு சூலத்தை போடணும்.
இதில் சூலத்தை போட்டு நசிய பிரிய மசிய வசிய என்ற எழுத்துக்களை சூலங்களுக்கு மேலே எழுதிக்கிட்டு வரணும். நடுவில் ஓம் என்ற எழுத்தை எழுதணும். எதில்? எருக்க இலையிலையும் அதுக்கப்புறம் செம்பு தகடு, பித்தளை தகடு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதில் இதை போட்டு எழுதி இதுக்கு உண்டான பூஜை விதி என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, மலையாள பகவதிக்கு பொறுத்த வரைக்கும் மலையாள மாந்திரிகத்தில் கண்டிப்பாக பூஜை விதின்றது நல்ல நிலையில் இருக்கணும். முதல்ல அந்த மந்திர சுத்தி, அதுக்கப்புறம் எந்திர சுத்திகரிப்பு, அதுக்கப்புறம் அந்த ஏவல்களை வந்து ஏவல் பாதிப்புகள் வராமல் தடுக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் உண்டான திசை. எந்த திசையில் உக்காந்தாக்கா நீங்கள் எல்லா மாந்திரிக பாதிப்பிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக்க முடியும்னு கேட்டிங்கனாக்கா, மாலை நேரத்தில் அது எந்த கிழமையெல்லாம் இருக்கட்டும், சூரியன் மறையிற நேரத்தில், மறைஞ்சு இருக்கிற நேரத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இல்லை இலுப்பை எண்ணெய். இலுப்பை எண்ணெய்ன்னு எதுக்காக சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, தெய்வ சக்திகளையும் மகாலட்சுமி கடாட்சமும் இருக்கக்கூடியது தான் இலுப்பை எண்ணெய். நெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், இந்த 3 எண்ணெயும் ஒன்று கூட்டி ஒன்றாக சேர்த்து ஒரு அகல் விளக்கில் 5 திரி போட்டு விளக்கை ஏற்றி இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை தரையிலையும் போடலாம். இல்லை நீங்கள் ஒரு மண் பாத்திரத்துலேயும் வச்சுக்கலாம். எதை? அந்த சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்துக்கிட்ட பக்கத்தில் மண் பாத்திரத்தை வச்சுக்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த எலுமிச்சை பழம், முட்டை, தேங்காய், அதோடு எழுதின தகடு, இது எல்லாமே வச்சு எரிக்கணும். நீங்கள் மாலை நேரத்தில் கிழக்கு முகமாக பார்த்த மாதிரி அந்த விளக்கை பார்த்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி நசி, பிரி, மசி, வசி என்ற எழுத்தை 1008 முறை உரு போட்டு அந்த தகடை எழுதி முதல்ல திருநீரால் அந்த தகடை சுத்திகரிக்கணும்.
அதுக்கப்புறமா பன்னீர், அதுக்கப்புறமா நீங்கள் நம்ம குடிக்கிற தண்ணீரில் அதை சுத்திகரிக்கணும். சுத்திகரித்ததுக்கப்புறம் இந்த சக்கரத்தை போடணும். இந்த சக்கரத்தை போட்டு இந்த அவல், பொரி, தேங்காய், பத்தி, சூடம் இது எல்லாமே ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு படையல் மாதிரி வாழை இலை விரித்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த தகடை அந்த வாழை இலையில் போட்டிருக்கக்கூடிய அந்த படையல் மேலே இதை வைக்கணும். வச்சு முடிச்சுட்டு அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய பிரார்த்தனையோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய மனவேதனைகளையோ, இந்த ஏவலால் உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு பாதிப்புகள் இருக்கோ அந்த பாதிப்புகளை நீங்கள் உங்களுடைய குறைகளை முறையாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த அவல், பொறி, கடலை எல்லாமே போட்டு வச்சு பத்தி சோடமெல்லாம் வச்சு படையல் போட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலே மண் பாத்திரத்தை வைக்கணும். அந்த மண் பாத்திரத்துலேயும் இதே மாதிரி சக்கரத்தை போட்டிருக்கணும். அதில் இந்த எழுதியிருக்கிற முட்டை சக்கரம் போட்டு வரைஞ்சிருக்கு இல்லையா, ஆண் உருவம் பெண் உருவம். இது வந்து நான் உங்களுக்கு 3 வச்சுருக்கேன். ஏவல் பாதிப்புகளை அழிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு வீட்டில் ஒரு 2 பேர் இருக்கிறீங்கனாக்கா 3 முட்டை இருந்தால் சரியாப்படும். 3க்கு மேலே எத்தனைன்னா இருக்கலாம், ரெண்டாவோ. அப்போ ஒரு ஆள் இருந்து 2 பேராக இருந்தால் பரவாயில்லையான்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ஆளாக இருந்தாலும் 3 வாங்கிக்கோங்க, 2 பேராக இருந்தாலும் 3 வாங்கிக்கோங்க, 3 பேராக இருந்தாலும் 3 வாங்கிக்கோங்க, 4 பேராக இருந்தால் 4ஆக வாங்கணும், 5 பேர் இருந்தால் 5ஆக வாங்கணும். அப்படி வாங்கி அதோடு சேர்த்து இந்த சக்கரத்தை நீங்கள் போட்டு அந்த சக்கரத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த 3 முட்டையவும் அந்த ஆண் உருவம் பெண் உருவத்தை வரைஞ்சி அந்த உருவங்களுக்கு பின்னாடி உங்களுடைய பேர்களை எழுதிடுங்க. எழுதிட்டு இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, கற்பூரம் 27 இல்லை 48 இல்லை 108, 27 கற்பூரமாக இருக்கலாம், இல்லை 48 கற்பூரமாக இருக்கலாம், இல்லை 108 கற்பூரமாக இருக்கலாம்.
இது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, வீட்டுக்குள்ளார இதை செய்கிறீங்க. செய்த உடனே இந்த பூஜையை முடித்து இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு இந்த தகடையெல்லாம் இந்த சக்கரத்தை போட்டு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுடைய அந்த ஒரு ஆள் இருந்தாக்கா அந்த முட்டையை எடுத்து 8 முறை சுற்றி மண் பாத்திரத்தில் வைக்கலாம். 2 பேராக இருந்தால் அந்த வீட்டில் 2 பேருக்குமே 8 முறை சுற்றி அந்த மண் பாத்திரத்தில் வைக்கலாம். 3 பேர் 4 பேராக இருந்தாக்கா அதே போல் சுற்றி அதில் வச்சுடுங்க. கற்பூரத்தையும் சுற்றி அதில் வைங்க. வீட்டுக்குள்ளே வந்து 4 மூலையில் தான் சுற்றணுமே தவிர ஒரு வீட்டில் 4 மூலை எடுத்துக்கணும். வீடு வந்து 2 ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது அப்படிலாம் நினச்சிங்கனாக்கா எல்லா ரூமுக்குள்ளேயும் ஒரு ஒரு மூலையை வந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கணும். அதாவது 4 மூலை தான் உங்களுக்கு கணக்கு வரணும். அப்படி வரும்போது அதை எடுத்து நீங்கள் அந்த மண் பாத்திரத்தில் வைக்கிறீங்களே அந்த பொருளை, அந்த மண் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளை அப்படியே எடுத்துக்கிட்டு படையிலெல்லாம் எடுத்து சுற்றி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மூலையிலையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலும் 4 மூலை தான் கணக்கு வரணும். வீட்டில் 4 ரூம் இருக்குது. ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து 4 மூலைன்னு கணக்கு போட்டிங்களானாக்கா 16 மூலை வருதுனாலாம் சொல்லக்கூடாது. ஈசானிய மூலை, அக்னி மூலை, வாழ்வு மூலை, குபேர மூலை. இந்த 4 மூலையில் மட்டும் கற்பூரத்தை கொளுத்தி தீபாத்தனை 3 முறை அந்த மூலையை சுற்றி எலுமிச்சம்பழத்தை நசுக்கிட்டு ஒரு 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 நிமிஷம் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மூலைக்கு கொண்டு போகணும். இன்னொரு மூலையிலையும் அப்படியே செய்யணும். அதுக்கப்புறம் ஈசான மூலையில் ஆரம்பிச்சிங்கனாக்கா வாழ்வு, வாழ்வுக்கு அப்புறம் குபேரம், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா அக்னி மூலையில் 4 மூலையில சுற்றி நீங்கள் 4 எலுமிச்சம்பழத்தை கற்பூரம் கொளுத்தி அந்த மூலைகளில் சுற்றிட்டு அதுக்கப்புறமா வெளியில் கொண்டு போயிட்டு உங்கள்கிட்ட 3 தேங்காய் இருக்கும். அந்த 3 தேங்காயும் உங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் தலையவும் 3 முறை சுற்றி வாசலில் உடைக்கணும். தலை வாசல்லையும் உடைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பொருளையெல்லாம் படையலோடு கொண்டு போயிட்டு கற்பூரத்தை வச்சு எரிச்சிட்டு அங்கே ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு போனவங்களுடைய தலையை சுற்றி கீழே நசுக்கிட்டு அந்த படையலில் வச்சுருக்கக்கூடிய கற்பூரத்துக்கு தீயை வச்சு எரிச்சிட்டு எரியும் போது உங்களுடைய மனக்குறைகளையும் வேதனைகளை சொல்லிவிட்டு முச்சந்தி வழியில் எரிக்கலாம், இடுகாட்டில் எரிக்கலாம், இல்லை சுடுகாட்டில் எரிக்கலாம், இல்லை நீர்நிலை இருக்கிற பக்கத்தில் போய் யாருக்கும் தெரியாமல் எரிக்கணும். ஏவல்களை எடுத்து அழிக்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் எரிச்சோன்னா சாம்பலாக மாறும், புகையாக போகும்.
யார் பலவீனமாக இருக்காங்களோ, யார் அந்த நேரத்தில் ஒரு மாதவிடாய் நேரமோ இல்லை மாமிசம் சாப்பிட்டு அந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் அவங்க பின்தொடர்ந்து போய் அந்த ஏவல் பாதிப்பு அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் இதை செய்யும்போது நாள் முக்கியமாக ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த நாள்னாலும் செய்யுங்க. அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய், சனி ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னாக்கா உங்கள் வீட்டில் இருந்து ஏவலை எடுத்துகிட்டு போயிட்டு அதை அழிச்சிட்டு நீங்கள் சுத்தமாக போகிறீங்க. அதை செய்து முடிங்க. இப்படி செய்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டை ஈனக்கிடாரின்னு சொல்லுவாங்க. ஈனக்கிடாரின்னா கன்று ஈனாத பசுமாடு. அதை கன்று போடாத பசுமாடு இருக்கு இல்லையா, அதனுடைய கோமியம். அந்த கோமியத்தை 8 நாளைக்கு வீட்டில் தெளிக்கணும். 8 நாள் வரைக்கும் வீட்டில் அசைவம் சாப்பிடக்கூடாது, மாமிச உணவு இருக்கக்கூடாது. இதுலேயே ஒரு ஆளுக்கு ஒரு கோழி. இதே காளி மாந்திரிகத்திலும் சரி, கேரளா மாந்திரிகத்திலும் சரி, மலையாள மாந்திரிகத்திலும் சரி, ஒரு ஆளுக்கு ஒரு கோழி. உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய நிலையில் இருந்தால் இதே பூஜையை போட்டு இவங்களுடைய பேர், இவங்களுடைய இதே சக்கரத்தை போட்டு பேரெல்லாம் எழுதி ஒரு கோழியுடைய ஆணாக இருந்தால் சேவல் வலது காலில் அந்த தாயத்தை கட்டுவாங்க. பெண்ணாக இருந்தால் பெட்டை கோழியை பிடிச்சி அது இடது காலில் கட்டுவாங்க, தாயத்தை வச்சு கட்டிடுவாங்க. அவங்க தலையை சுற்றி கொண்டு போயிட்டு இடுகாட்டிலேனா முச்சந்தி வயல்னா அதை அறுத்து போட்டுட்டாங்கன்னாவே அவங்க உடம்புலேருந்து விலகி போகும். இது சைவத்தில் சொல்லியிருக்கேன். அசைவத்தில் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது நேரம் கிடைக்கும்போது நான் போடுறேன். இதை செய்துட்டு வாங்க. இதுக்கு சொல்லக்கூடிய மூல மந்திரம் என்ன கேட்டிங்கனாக்கா, முதல்ல சொல்லக்கூடிய மூல மந்திரத்தை சரியாக பயன்படுத்தி சொல்லிவிட்டு நசி மசி பிரி வசின்னு போடலாம், நசி பிரி மசி வசின்னு போடலாம். இதில் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்களேன் கேட்டிங்களாக்கா நல்லா பொறுமையாக கேட்டுங்க. நசி மசி பிரி வசி, நசி பிரி மசி வசி, இந்த எழுத்துக்களை எழுதி இதோட ஓம் என்ற எழுத்தையும் முன்னாடி போட்டு சொல்லிவிட்டு நீங்கள் இதை செய்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த மலையாள மாந்திரிகத்திலும் சரி, கேரளா மாந்திரிகத்திலும் சரி, ஏவல்கள் உங்களுக்கு பாதிப்பாக இருந்தால் அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு குடும்ப சந்தோஷமாகவும் மாந்திரிக பாதிப்பே இல்லாமல் நிம்மதியாக வாழ வழி வரும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன்.